divinesh அவர்கள் சரிகமபால பாடிட்டு இருக்கும் போதே வயதானவர்கள் எல்லாருமே divinesh அவரோட மிகப்பெரிய ரசிகர்களா இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா அக்ஷயா ட்ரஸ்ட்ல இருந்த முதியோர்கள் இவங்களுக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸா இருந்தாங்க. அப்பவே ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, divinesh அவர்கள் கப் வின் பண்ணிட்டு எங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது இந்த தீபாவளியில divinesh அவர்கள் நிறைவேற்றிருக்காரு. அதே போல அங்க இருக்கிற முதியோர்கள் எல்லாருக்குமே புது உடைகள் கொடுத்து, இனிப்புகள் கொடுத்து, சாப்பாடு வழங்கி அவரு தீபாவளிய அக்ஷயா ட்ரஸ்ட்ல இவரோட ரசிகர்களுடைய கொண்டாடி இருக்காரு. மேடையிலேயே வந்து divinesh அவர்களை வாழ்த்தி இருந்தாங்க அந்த முதியோர்கள். அதனாலதான் divinesh அவர்களுக்குமே அக்ஷயா ட்ரஸ்ட்ல அவங்க மேல அதீத அன்பு இருந்தது. அதனாலதான் divinesh அவர்கள் இப்போ தீபாவளிய தன்னோட கொண்டாட்டத்தை அக்ஷயா ட்ரஸ்ட்ல போய் அவரை கொண்டாடி இருக்காரு. அங்க இருந்த எல்லோருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தருணமாவே divinesh அவர்கள் வந்ததை பார்த்தாங்க. அதே போல சில பாடல் வரிகளையும் பாட சொல்லி கேட்டு மகிழ்ந்திருந்தாங்க divinesh ரசிகர்களான அக்ஷயா ட்ரஸ்ட்ல இருக்க முதியோர்கள்.